எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் இருந்ததுன்னா Mahindra 595 Turbo சர்பாஞ்சிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே முழுக்காக சொல்லி தரும். வாங்க, டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 595 Turbo இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2013 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு கியர் ஆப்ஷனுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு மட்டும் அவைலபிள் இல்லைங்க. ஹூக்கு பெட்டு பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு லைட்டாக ஃப்ரண்ட்டு நாலு டிஸ்க்கு மட்டும் பெயிண்ட் அடிச்சு பண்ணியிருக்காங்க. மற்றபடி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. நிறையா பேர் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க டர்போ டிராக்டர் வேணும்னு. டர்போ வேணுங்கிறவங்களுக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. அந்த டிராக்டரோட எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் இல்லை. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜின் நல்லா தெளிவாக இருக்கணும் ஓனர் தெளிவுன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாம் சுத்தமாக இருக்குங்க. நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து வாங்கிங்க. மேலும் நம்ம சேனலை உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. இந்த Mahindra 595 DI Turbo இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு உடுமலை பக்கத்தில் இருக்கின்ற யார்ச்சினம்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்குங்க. இந்த 2013 Mahindra 595 DI 13க்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3,10,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். அந்த டிராக்டர் வேணுங்கிறங்க காண்டாக்ட் நம்பரு வீடியோவோட டைட்டிலையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.